சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திட்டம் குறித்து எனக்கெதுவும் தெரியாது, கதிகலங்கி நிற்கும் கோட்டா. மீண்டும் விசாரணைக்கு வருகின்றது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனு. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் மீது பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவு மீளப் பெறப்பட்டது. வறிய மக்களின் பொருளாதாரத்தை யாழ் மாநகர சபை அபகரிக்கின்றது, போராட்டத்தில் ஈடுபட்ட வியாபாரிகள். இலங்கையின் சுதந்திர தினத்தை லண்டனில் வாழும் ஈழத்தமிழர்களும் கரிநாளாக அனுஷ்டிப்பு. அரச நிறுவனங்களின் இலச்சினையை பயன்படுத்தி பாரிய அளவில் வேலைவாய்ப்பு மோசடி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் செயலாளர் ஆசாத் மௌலானா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கெதுவும் தெரியாது என முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். டெய்லி மிரர் அனுப்பிய குறுஞ்செய்திக்கு பதிலளித்துள்ள கோட்டபாய ராஜபக்ஷ, சிஐடி அதிகாரிகள் சமர்ப்பித்த ஆதாரங்கள் உட்பட பல விடயங்களை உள்ளடக்கியுள்ள ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை தயவு செய்து வாசியுங்கள் என பதிலளித்துள்ளார். அந்த அறிக்கையில் இருக்கும் விடயங்களை தவிர எனக்கு வேறெதுவும் தெரியாது என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை அறுபது அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கெதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை மார்ச் பத்தொன்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனு இன்று நீதிபதிகளான பிரதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை கைது செய்து ஆஜர்படுத்துவதற்காக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுவதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டயானா கமகே நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து முன்னிலையானதை தொடர்ந்து கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் பிடியாணையை மீளப்பெற உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தின் பின்புறமாக வைரவர் கோயில் வீதியிலுள்ள பழக்கடை வியாபாரிகள் யாழ் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயல்பாட்டை கண்டித்து வியாபார நடவடிக்கைகளை இடைநிறுத்தி போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர். குறித்த பகுதியில் தற்காலிக கடைகளை அமைத்து பழங்களை விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் இந்த மனிதாபிமானமற்ற செயற்பாட்டால் தமது குடும்ப வருமானம் முழுமையாக மாநகர சபையால் பறிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையின் சுதந்திர தினமான நேற்று முன்தினம் லண்டனில் வாழும் ஈழத்தமிழர்களும் கரிநாளாக அனுஷ்டித்தனர். நாடு கடந்த தமிழீழ அரசாங்க அமைப்பின் ஏற்பாட்டில் பெரும் எண்ணிக்கையான ஈழத்தமிழர்கள் பிரித்தானியாவில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகத்திற்கு முன் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பிரித்தானிய பிரதமர் இல்லம் வரை அவர்கள் ஊர்வலமாக சென்றிருந்தனர். இந்த பேரணியின் பின்னர் தமிழ் மக்கள் தங்கள் சுய நிர்ணய உரிமையை மீளப் பெற்றுக் கொள்வதற்காக உதவ வேண்டிய கடப்பாடு பிரிட்டனிற்குள்ளதை வலியுறுத்தி பிரிட்டிஷ் பிரதமருக்கும் மன்னர் சார்ல்ஸ் மற்றும் உயரதிகாரிகளிற்கும் கடிதம் ஒன்றை ஏற்பாட்டாளர்கள் வழங்கினர். இந்த நிகழ்வில் உலகளாவிய புலம்பெயர் தமிழர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினர். அரச நிறுவனங்களின் இலட்சணைகளை பயன்படுத்தி போலியாக வேலைவாய்ப்புகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் பரப்பி தனிப்பட்ட தகவல்களை திருடும் மோசடி பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியின் இலட்சணையை பயன்படுத்தி மோசடியான விளம்பரம் ஒன்று சமூக ஊடகங்களில் தற்போது பரப்பப்பட்டு வருவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி அந்த விளம்பரம் பரப்பப்பட்டுள்ள நிலையில் அது ஒரு போலியான விளம்பரம் என்று மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.